மழைக்காலத்தின உரங்கள்னு சொல்லிட்டு ஐந்தாவது நாள் நேற்று வந்து டைம் பாரான டேப்லெட் பழைய மாத்திரைகளை வச்சு எப்படி செடிகளுக்கு உரம் கொடுக்கலாம் அப்படின்றது என்ன அதனோட பெனிஃபிட்ன்றது நேற்று சொன்னேன். அதில் கண்டினியூவாக இன்றைக்கி வந்து அதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லலாம்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுதாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த பொடி பண்ண மாத்திரை நல்லா இந்த 20 லிட்டர் கேனுங்க இது. இதில் வந்துட்டு கஸ்தூரி பூ செடி வச்சுருக்கேன். இதுவும் இப்போ தான் துளிர்கள் வந்துட்டுருக்கு. அதனால் ரொம்ப ஹெவியாகவும் கொடுக்கக்கூடாதுன்றதான் என்னோடய மைண்ட் செட். ஏன்னா மாத்திரைன்றதால ஹெவி டோஸ் கண்டிப்பாக இருக்கும். அதனால் ஒரு பெரிய மாத்திரை அளவு சைஸ்க்கு நான் பொடி பண்ணுற அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதை வந்து அப்படியே அந்த மண்ணை கலரி விட்டு அழகாக தூவி விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் எனக்கு தெரிஞ்சு இந்த மழை நேரத்தை தண்ணி தேவைப்படாது. எதுக்குன்னு சொல்கிறேன் தெரியுங்களா? அது பாருங்கள், ஈவினிங் செம்ம மழை பெஞ்சுதுங்க. இருந்தாலும் நான் கொஞ்சம் லைட்டாக காலைல தண்ணி ஊற்றினேன். ஈவினிங் பாருங்கள் எப்படி மழை வருது பார்த்தீங்களா. நம்ம காலை அந்த மாத்திரை இந்த மாதிரி ட்ரை ஃபெர்டிலைசர் கொடுத்ததுக்கும் ஈவினிங் மழை வந்ததுக்கும் சூப்பராக மேட்ச் ஆயிடுச்சுங்களா, ஈவன் ஆயிடுச்சுங்களா.
ఏం చేయమనుకున్నా?
இப்போ செடிகள் பாதுகாக்கப்பட்டதா அப்படியே வந்து மழை தண்ணியெலாம் வடிகட்டிட்டு வந்தாங்க.
ఏంది? ఆ.
இன்னைக்கு சரியான மழைங்க, செம்ம மழை, அடி அடின்னு அடிச்சது. நல்லா அந்த மழையிலே போயிட்டு நம்ம சேனலுக்காக வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
అయ్యో, అరుచుకుంటేమా. తలాది.